கூடைப்பந்து விளையாடி தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். 2024-25ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டி திருவாரூர் மாவட்ட அளவில் நடைபெற்றது. இதனை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் கூடைப்பந்து போட்டி வீராங்கனைகளை அறிமுகம் செய்து கூடைப்பந்து விளையாடி போட்டியை துவக்கி வைத்தார். மேலும் ஆண்கள் கபடி போட்டி வீரர்களை அறிமுகம் செய்து டாஸ் போட்டு விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்தார். மேலும் ஹாக்கி, மேசைப்பந்து உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளை பார்வையிட்டு வீரர்களை மாவட்ட ஆட்சியர் நன்றாக விளையாட வேண்டும் என உற்சாகப்படுத்தினார். இவ்விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜா உட்பட விளையாட்டு பயிற்சி ஆசிரியர்கள் உடனிருந்தனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் திருவாரூர் மாவட்ட விளையாட்டு பிரிவு சார்பாக நடத்தப்படும் விளையாட்டுப் போட்டிகள் இன்று தொடங்கி வரும் 23ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள் என 5 பிரிவுகளில் ஆண், பெண் பங்கேற்கும் வகையில் போட்டிகள் நடைபெறவுள்ளன. கபாடி போட்டி, கூடைப்பந்து, வளைகோல் பந்து, மேசைப்பந்து, இறகு பந்து, வாலிபால், ஹாக்கி, சிலம்பம், தடகளம், கோகோ, நீச்சல், கிரிக்கெட், செஸ் உள்ளிட்ட போட்டிகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. மாவட்ட அளவில், மாநில அளவில் வெற்றி பெறுபவர்களுக்கான பரிசுத் தொகை ரூபாய் 1 லட்சம் முதல் 1000 ரூபாய் வரை போட்டி வாரியாக வழங்கப்படும் என தெரிவித்தனர்.